இது என்னங்க, வரும்போது நுழையறதுக்கு முன்னாடியே சுடுகாடு ஆக்கிட்டு நுழைஞ்சா வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுமோன்னு தெரியலையே. ஏங்க, ஐம்பது வருஷம், நூறு வருஷம், இரநூறு வருஷம் கட்சியெல்லாம் இந்த நாட்டில் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணிவிட்டு இந்த வருஷம் மூணாவது மீட்டிங், நாலாவது மீட்டிங், சனிக்கிழமை மீட்டிங் போட்டால் எந்த பொதுமக்களுக்கும் தீமை இருக்காது. நீங்கள் தீமை கையை கை உடையில கால் உடையில உயிரே போயிருக்கு. இந்த முப்பது குடும்பத்துக்கு நீங்களே யாரோ சொன்னாங்க அல்லது யாரோ புத்திமதி சொன்னாங்க, நீங்கள் நிதி உதவி பண்ணால் கூட அந்த குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பி அம்மா அப்பா வருவாங்களா? அந்த குழந்தை வருமா? யார் வருவா? இதனை இயற்கை இடர்பாட்டில் செத்தாங்களா? ஏதோ மழை பூகம்பத்தில் இறந்து போயிட்டாங்களா? நீங்கள் குறிப்பிட்ட அளவு கும்பலை கூட்டி காட்டியிருக்கிறீங்க, இவ்வளோ பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு மேலே வந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பொறுப்பு சொல்லக்கூடியவர் விஜய் தான். ஏதோ பாவம் அவர் கூட இருக்காருங்கிறதுக்காக அந்த நிர்வாகிகள் பேரில் ஒரு மூணு நாலு பேரில் கொலை வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறதா செய்திகள் கசிஞ்சு வருது. நீங்கள் நீங்கள் அந்த ஆந்திராவில் பாருங்கள், ஒரு நடிகர் நடித்த படத்துக்கு அளவுக்கு அதிகமான கும்பல் வந்துருச்சு. அந்த நடிகரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு அவர் நிதி கொடுத்தாரு, ஜாமீன் கொடுத்தாங்க, அப்படி வெளியே வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அவர் ரொம்ப சொகுசாக இருக்கிறார்.